Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 22ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். பிரகிமா என்று அவளை அருணா வாங்க போக அவளை தூக்கியவரோ உங்க பொண்ணா என்று வினவினார். ஆமாங்க. அம்மு அடிபட்டுடுச்சுட்டாடா என்று மகளை கையில் வாங்கி கொண்டார் அருணா. வலிக்குதுமா, முழங்கையில் ஏற்பட்ட சிராய்ப்பை காட்டி அழுதாள் பிரகா. வீட்டில் போய் மருந்து போட்டுக்கலாம் சரியா என பிரகாவை தூக்கி கொண்டு செல்ல முற்பட எதிரே இருந்தவனோ, வாங்களே என் வீடு பக்கம்தான், பாப்பாக்கு மருந்து போட்டுட்டு போலாம் என்று அழைக்க, இல்லைங்க பரவாயில்லை என்று மறுத்துவிட்டு நகர்ந்தார் அருணா. மருந்து போட்டுட்டு போகலான்னா போகலாம் என்று அழுத்தமாக உரைத்தபடி அருணாவின் கையை பிடித்து இழுக்க அருணா அவனை அறைந்து விட்டார். ச்சே பொறுக்கி என்று ஒதுங்கி செல்ல, நிறைய கேட்டாச்சு என்றவன் பிரகாவை பிடுங்கிக் கொள்ள திகைத்து போனார் அருணா. ஏய் மரியாதையா பிள்ளைய விடு எனும்போது அவனுக்கு அடி சராமரியாக விழுந்திருந்தது. எதிரில் நின்றிருந்தான் சண்முகவேல் ராஜா. அதற்குள் அமரவேந்தனும் வந்து விட்டார். என்னம்மா ஆச்சு எனும்போதே சண்முகம், ஏதோ திருட்டு பைய போல இருக்கு, இது காடு, ஏன் இங்க தனியா வந்தீங்க என தன்மையான குரலில் கேட்க பிரகா ஓடி வந்ததை கூறிவிட்டு விடைபெற முற்பட சண்முகம், பாப்பாவுக்கு ரத்தம் அதிகமா வருது, தோட்டத்துல மருத்துவச்சி இருப்பாங்க, மருந்து போட்டுட்டு கிளம்புங்க என்றான். அரண்மனை வாரிசு அழைக்கையில் எப்படி மறுக்க என்று இருவரும் அவனோடு செல்ல சொன்னது போலவே மருத்துவச்சி அங்கிருக்க பிரகாவுக்கு பச்சிலையை அரைத்து மருந்து பூசி விட்டார். ரணியன் அங்கு கிளிகளுடன் விளையாடி கொண்டிருந்தான். பிரகாவிற்கு மறுபடியும் அவைகளை பார்த்து ஆவல் பிறக்க அங்கே கை காட்டினாள். ரணியன் அவளை பார்த்து சிநேகமாக புன்னகைத்தவன், இது வேணுமா என்று கேட்க ஆம் என்று தலையாட்டினாள் சிறுமி அவள். அதற்குள் அமரனுக்கும் அருணாவிற்கும் இளநீரை வேலையாள் கொடுக்க மறுக்க வழியின்றி குடித்தனர் இருவரும். சற்று நேரத்தில் இருவரும் மயங்கி விழவே சண்முகத்தின் வீட்டிற்குள் கொண்டு செல்லப்பட விளையாடி கொண்டிருந்த பிரகா தன் பெற்றோரை காணாமல் வேகமாக ஓட ரணியன் தன்னோடு விளையாடாமல் செல்லும் அவளை கோபத்துடன் பிடித்து கொண்டான். எங்கே ஓடுற, என்கூட விளையாடு என மிரட்ட அவளோ அம்மா காணோம் என்று உதடு பிதுக்கி அழுதாள். உங்க அம்மா தூங்குவாங்க, அப்புறமா வருவாங்க, நீ வா விளையாடு என்று விடாமல் பிடித்து கொள்ள அவனை விட்டு விலகி திமிரிக் கொண்டு ஓடினாள் பிரகா. ஏய் போகாத என்று ரணியன் கத்தும் போதே உள்ளே ஓடிவிட்டாள். அருணா அங்கே மயங்கி கிடக்க சண்முகம் அந்த அறையினுள் ஆடைகளை நீக்கி அவரை நெருங்கி இருந்தான். முழுதாய் மயங்காத அருணா கண்களை திறக்க முடியாமல் திறக்க வேறொரு ஆடவன் ஆடையின்றி நிற்க விக்கித்து போனார். மூளையின் செயல்பாடு அரைகுறையாக இருந்தாலும் நடக்கப் போகும் விபரீதம் தன்னால் புலப்பட்டது அவருக்கு. எப்படியேனும் இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என உடலை அங்குமிங்கும் அசைக்க பலன்தான் பூஜ்ஜியமாக போனது. அமர், எப்படியாவது வந்துடுங்களேன் என்று உள்ளூர அரற்றியபடி தன் மொத்த பலத்தையும் கூட்டி எழுந்து விட்டார் அருணா. பிளீஸ் விட்டுடு, நான் என்று நாக்குளர கெஞ்சியவர் அங்கிருந்து ஓட முயற்சிக்க சண்முகம் வேகமாய் அவரை இழுத்து பிடித்து விட்டான். பிணந்தின்னி கழுகிடம் மாட்டிய சிறு குழந்தை போல சிக்கிக்கொண்ட அருணாவின் உடல் முழுதும் கீறப்பட்டு ரத்தம் வடிந்தது. அன்னையின் அலறல் கேட்ட பிரகாவோ சத்தம் வந்த திசையில் ஓடி பார்க்க அருணாவின் நிலை கண்டு துடித்து போனாள். மா மா, ஏய் விடு எங்க அம்மாவ என கத்தி கதறினாள் அந்த சிறு மலர். ஜன்னல் கம்பிகள் அந்த பிஞ்சின் விரல்களால் தட்டப்பட அவளின் கை முழுதும் சிவந்து காயம் பட்டது. பின்னால் துரத்தி வந்த ரணியன் பிரகா கத்துவது கண்டு ஜன்னலின் வழி எட்டி பார்க்க முற்பட அதற்குள் ஜன்னல் கதவை சாத்தி விட்டான் அந்த கயவன். சற்று நேரத்தில் சண்முகம் வெளியே வந்து விட்டான். ஐயா, முடிஞ்சதுங்களா? சற்று முன் அருணாவிடம் வம்பு செய்த அவன் கேட்க, செத்து தொலைஞ்சிட்டான், பொணத்து கூடவா படுக்க முடியும்? பத்தினி போல பரதேசி நாய் தொண்டையில கத்திய விட்டு இறங்கி போய் செத்துடுச்சு என்று ஏளனமாக உரைத்த சண்முகம், எவளையாவது ஒருத்திய வர சொல்லு, உடம்பு சூடேறி கிடக்கு என்றபடி நடக்க பிரகல்யா சண்முகத்தை ஓடி வந்து அடித்தாள் தன் சிறு கரங்களால். ஏய் ச விடு சனியனே என்றவனோ, இது எதுக்காவது ஆகுமாடா என்று அவன் வேலையாளிடம் கேட்டபடி பிரகாவை ஒற்றை கையால் தூக்க ரணியன் ஓடி வந்து விட்டான். விழிகள் செந்நிற குருதியாய் இருக்க, அப்பா அவ எனக்கு வேணும் விடு என்று பிரகாவை தன் பக்கம் இழுக்க சண்முகமோ, பாரா எனக்கு வாரிசா நீ, என்ஜாய் பண்ணுடா மவனே என்று பிரகாவை கீழே இறக்கிவிட்ட நொடி அவளை இழுத்து கொண்டு சென்று விட்டான் ரணியன். அழாத பாப்பா என்றான் பாவமாக பிரகாவை பார்த்து. எங்க அம்மா வேணும், அப்பா வேணும் என்று அழுதவளை தலைவருடி அந்த கிறுக்கன் கொன்னுட்டான் என்றான் வெறுமையாக. எங்க அம்மா வேணும் என்று மீண்டும் மீண்டும் அழுதாள். உங்க அம்மா வரமாட்டாங்க, செத்து போயிட்டாங்க. எங்க அம்மாவும் இப்படிதான் செத்து போனாங்க. இவன் இப்படிதான் எல்லாரையும் கொல்லுவான். நான் இவனை பெரிய பையன் ஆனது கொல்லுவேன். எங்க அம்மா இவனை சாகடிக்க சொல்லி இருக்காங்க, அதான் அவன் கூடவே இருக்கு ஏதோ அறிக்கை விடுவது போலவே பேசினான் ரணியன். எங்க அம்மா வேணும் என்று கதறினாள் அவள். எங்கூட வா காட்டுற, ரத்தமா கிடக்கும், பயந்துக்காத சரியா? உங்க அம்மா பேச மாட்டாங்க, ஆனா நீ பேசுறத கேட்பாங்க என்னென்னவோ கூறினான். அருணா கழுத்தில் ரத்தம் உறைந்த நிலையில் விழிகள் நிலை குத்தி நிற்க உயிரற்ற ஜடமாய் கிடந்தார். அவர் அருகிலேயே அமரவேந்தனும் கழுத்தறுப்பட்ட நிலையில் உயிரற்று கிடக்க துடித்து போனாள் பெண்ணவள். இன்று நடந்தது போல் உடல் உதறியது அவளுக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் தோட்டத்து புதர்ல போட்டாங்க. என்ன ஒரு மரத்தடியில போட்டிருந்தாங்க.
கண்ணு முழிச்சு பார்த்தா அப்பா அம்மாவை சுடுகாட்டுல எரிக்க கொண்டு போனாங்க. கத்தி அழுத. தாத்தாவும் பாட்டியும் அரவணைச்சாங்க. சாப்பிடல, தூங்கல. கண்ணை மூடுனா அம்மா ரத்தமா கிடக்கிற மாதிரியே தோணும். பெரியம்மா பக்கத்துல வரல. 2 தடவை ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தாங்க பெரியம்மாவை. அது ஞாபகம் இருக்கு. விவரம் தெரிஞ்சதும் தான் தெரிஞ்சது அம்மா இறந்து போனதுல வேதனை தாங்காம தற்கொலை பண்ணிக்க போனாங்கன்னு. அப்புறம் 2 வருஷம் அங்கேயே இருந்து படிச்சேன். நான் தான் பார்த்திருக்கனே, எப்படிடா அந்த துக்கத்திலிருந்து வெளியே வந்த என்று வருத்தமாக கேட்டான் மகிழன். வெளியே வர முடியல. அம்மா வேணும்னு தோணுது. அப்பா வண்டியில கூட்டிட்டு போகணும்னு தோணும். எப்ப சோறு ஊட்டுவாங்கன்னு கேட்க தோணும். அவங்க வரமாட்டாங்கன்னு ரொம்ப நாள் கழிச்சுதான் புரிஞ்சுது. இது நாள் வர தூக்கியே வச்சிருந்த பெரியம்மா ஆறுதல் சொல்ல கூட பக்கத்துல வரல. அழுகையா வந்துச்சு. தருணிகா அம்மா சோறு போடுவாங்க. ஆனா எமன் எமன்னு திட்டுவாங்க. பெத்தவங்கள முழுங்குனதுன்னு நறுக்குன்னு கொட்டிதான் சோறு போடுவாங்க. சாப்பிடவே பிடிக்காது. நானா தலை சீவிப்பேன், துணி துவைச்சுப்பேன் என சொல்லும் போதே அவளை அணைத்து கொண்டான் ஆறுதலாக. ஒரு நாள் எல்லோரும் படம் பார்க்கும்போது அந்த படத்துல யம தூதுவர்கள் வந்து ஒரு மனுஷனோட உயிரை பிடிச்சிட்டு போற மாதிரி காட்டினாங்க. அப்ப தருணிகா இது யாருமான்னு அவங்க அம்மாட்ட கேட்க அவங்க விளக்கம் சொல்லி என்னை காட்டி உங்க சித்தப்பா சித்தியை இப்படிதான் இவ கூட்டிட்டு போய் அவங்க செத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுல இருந்து என் அண்ணன் எல்லாம் கிங்கரா கிங்கரான்னு கூப்பிட்டு வம்பு பண்ணுவாங்க. ஆனா தருணிகா மட்டும் அப்படி கூப்பிட மாட்டா. எனக்கு அதனால அவளை பிடிக்கும். என்னை அப்படி கூப்பிடாதீங்கன்னு கத்துவேன். பெரியம்மா கிட்ட சொல்லி அழுத. அவங்க இல்ல என்று விசம்பியவள் அவங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க, நானும் இனிமே அப்படிதான் கூப்பிடுவேன். என் தங்கச்சிய கொன்ன பாவி நீன்னு ஆத்திரமா கத்திட்டாங்க. 2 வருஷம் ஆச்சு. இதெல்லாம் இனிமே இப்படிதான்னு ஏத்துக்க. நீங்க வந்து பேசும்போது தெரியாது நீங்க அவரோட பையன்னு. ஏன் அரண்மனை ஆள்தான் அந்த அரக்கன்னு எனக்கு ரொம்ப வருஷமா தெரியாது என்றாள். அப்புறம் எப்படி தெரிஞ்சது கேட்க ஆவலுடன் நின்றான். ரணியன் மூலமா என்றாள். அவன் மூலமாவா என வியப்பாய் கேட்க, தாத்தா இறந்து போனப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்தமே, அப்ப வந்து என்ன மீட் பண்ணா. நான் அந்த டைம் அங்கதான்டா இருந்தேன். உனக்கு தண்ணி தந்தேனே, ஞாபகம் இருக்கா? மிரட்டி குடிக்க வச்சேனே என்று மருத்துவமனையில் நடந்ததை நினைவுபடுத்தினான் மகிழன். அப்ப நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. ஆறுதலா இருந்த தாத்தாவும் விட்டு போனாரேன்னு எனக்கு தாங்க முடியாத வருத்தம். அதோட படிப்பு போச்சேன்னு கவலை. படிச்சு முடிச்சு எங்காவது வேலை வாங்கிட்டு ஓடிட நினைச்சேன். ஆனா அது நடக்க முடியாம போயிருமோன்னு தான் அன்னைக்கு அப்படி அழுதேன் என்றான் விளக்கமாக. ரணியனை எங்க மீட் பண்ண?
ஹாஸ்பிட்டல்ல தான். நீங்க தண்ணி தந்ததும் குடிச்சிட்டு பெரியப்பா கூப்பிடவும் ஓடுனனே, அப்ப அவங்க மேல இடிச்சு கீழே விழுந்துட்டேன். என் பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. என்ன தனியா மீட் பண்ண விசிட்டிங் கார்டு எல்லாம் தந்தாங்க. கூடவே ஒரு லெட்டரும் இருந்தது. உங்க அம்மா அப்பா சாவுக்கு காரணமானவனை பார்க்கணுமான்னு கேட்டு யோசிக்கவே இல்லை, போயிட்டேன். இதனால நானும் செத்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சுதான் போனேன். ஆனா அவனை மட்டும் உயிரோடு விடக்கூடாதுன்னு போனேன். ரணியன் கூப்பிட்டான் என்றவள் அன்றைய நாளை மனக்கண்ணில் கொண்டு வந்தாள். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.